கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
ஒரு கட்டிடத்தை கட்ட 600 ஆண்டுகள் எடுத்தது என்று கேட்டால் நம்புவீர்களா? ஆம், ஜெர்மனியில் உள்ள பிரம்மாண்டமான Cologne தேவாலயம் உலகின் மிகப்பெரிய காத்திக் தேவாலயங்களில் ஒன்று. 1248-ல் தொடங்கிய இந்த கட்டிடம் 1880-ல் தான் முடிவடைந்துள்ளது. இது ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, பல தலைமுறைகள் கடந்த ஒரு கனவு. இன்று நாம் இதை பற்றி தான வீடியோவை தான் பார்க்க இருக்கிறோம். Welcome to reading of history. 1248ஆம் ஆண்டில் ஜெர்மனியின் Cologne நகரத்தில் கிறிஸ்துவ மதத்தின் புனித பொருட்களை, அதாவது Shrine of the Three Kings வைக்க மிகப்பெரிய தேவாலயம் கட்ட தீர்மானிக்கப்பட்டது. அதன் கட்டிடக்கலை, கோத்திக் ஆர்கிடெக்சர், உயர்ந்த கோபுரங்கள், வண்ணமயமான கண்ணாடி ஜன்னல்கள், மிகப்பெரிய ஆர்ச்சிகள் எல்லாம் அந்த காலத்தில் கனவுக்கு புறம்பானவையாக இருந்தது. ஆனால் இந்த கட்டுமானம் சுலபமில்லை. பணம் பற்றாக்குறை, போர்கள், அரசியல் பிரச்சனைகள், மத தகராறுகள், பல காரணங்களால் வேலை நிறுத்தப்பட்டு மீண்டும் தொடங்கியது. மத்திய காலத்தில் சுமார் 200 ஆண்டுகள் மட்டுமே வேலை முன்னேறியது. அதற்கு பிறகு பல நூற்றாண்டுகள் தேவாலயம் அரை முடிவில் நின்று கொண்டே இருந்தது. இந்த காலங்களில் Cologne நகர மக்கள் அந்த அரை முடிந்த கட்டிடத்தை கண்டும் காணாமல் இருந்தனர். முக்கியமாக தொழில்நுட்பமும் நிதியும் இல்லாததால் அதை முடிக்க யாராலும் முடியவில்லை. அவ்வாறே 300 to 400 ஆண்டுகள் அந்த கட்டிடம் அமைதியாக நின்று கொண்டே இருந்தது. 19ஆம் நூற்றாண்டு ஜெர்மனியில் தேசிய உணர்வு எழுந்த காலம். ஜெர்மன் மக்கள் தங்கள் அடையாளத்தையும் கலாச்சாரத்தையும் உலகிற்கு காட்ட வேண்டும் என்ற விருப்பம் அதிகரித்தது. அப்போது நம் நகரத்தின் பெருமை Cologne தேவாலயம் என்று மக்கள் உணர்ந்தனர். அதனால் 1842-ல் மீண்டும் கட்டுமானம் தொடங்கியது. மிகவும் பிரம்மாண்டமாக இரட்டை கோபுரங்களுடன், அதாவது ட்வின் ஸ்பயர். 1880 ஆகஸ்ட் 14ஆம் தேதி Cologne தேவாலயம் முழுமையாக நிறைவடைந்தது. அந்த காலத்தில் இது உலகின் உயரமான கட்டிடமாக இருந்தது. 157 மீட்டர் உயரம். அந்த காலத்தில் யாராலும் கற்பனை செய்ய முடியாத அளவு இன்றும் கூட இது ஜெர்மனியில் உயரமான தேவாலயமாக இருக்கிறது. இது ஒரு UNESCO world heritage site. ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான மக்கள் பார்வையிடும் சுற்றுலா இடம். 11,000 சதுர மீட்டர் பரப்பளவில் வண்ணமயமான கண்ணாடி ஓவியங்கள் உள்ளன. ட்வின் ஸ்பயர்ஸ் உலகின் மிகப்பெரிய கோத்திக் கோபுரங்கள். 600 ஆண்டுகள் எடுத்தாலும் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு தூணும் அந்த காலத்தவர்களின் உழைப்பின் சான்றாக இருக்கிறது. ஒரு கட்டிடம் 632 ஆண்டுகள் எடுத்து கட்டப்பட்டது. பல தலைமுறைகள், பல அரசர்கள், பல சாமானிய மக்கள் அனைவரின் உழைப்பும் இன்று Cologne Cathedral என்ற பிரம்மாண்ட அற்புதமாக திகழ்கிறது. இது வெறும் தேவாலயம் அல்ல, இது மனிதர்களின் பொறுமை, நம்பிக்கை, கலை, அர்ப்பணிப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு சின்னம் என்று கூறலாம். இதே போன்று வரலாற்று மிக்க சுவடுகளை பற்றி தெரிந்து கொள்ள reading of history சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.